இன்றைய தேதி 14/4/2024. இருதலை கொள்ளி எறும்பு போல அக்கம் பக்கம் பார்த்து பேசு. ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் 1ஆம் நாள், ஏப்ரல் மந்த் சண்டே, ஞாயிறு. சஷ்டி. சஷ்டி விரதம், தமிழ் வருடப்பிறப்பு, அரசு விடுமுறை, டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:45 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை 3 மணி முதல் 4:30 மணி வரை, யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சந்திராஷ்டமம் சுவாதி, திதி சூனிய திதி, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் 10:30 முதல் 12 மணி வரை. ராசி பலன்: மேசம் தோல்வி, ரிஷபம் பரிசு, மிதுனம் லாபம், கடகம் செலவு, சிம்மம் சுகம், கன்னி கவலை, துலாம் வெற்றி, விருச்சிகம் நன்மை, தனுசு பயம், மகரம் பீடை, கும்பம் சிக்கல், மீனம் ஆதரவு. கொதிக்கும் நீரில் வேப்பம்பூவை போட்டு ஆவி பிடித்தால் தலைவலி, காதுவலி நீங்கும். நன்றி.